வணக்கம் நண்பர்களே. சின்ன கவுண்டர் படத்தில் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவரோட சேர்ந்து வடிவேலு ஒரு சின்ன ரோலில் நடிச்சிருப்பாப்புல. அப்போல்லாம் வடிவேலுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பளம். ஒரு நாள் அந்த ஷூட்டிங்கில் வந்து வடிவேலு தலையை சுரண்டிட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பக்கத்தில் வந்து, அண்ணே ஊரில் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இன்னும் சம்பளம் தரல, நீங்கள் சொன்னால் அதை வாங்கி நான் அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல. உடனே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், அப்படியா வடிவேலு, கொஞ்சம் நேரம் கழிச்சு வா நான் சொல்கிறேன்னு அனுப்பி வச்சுட்டு மதுரையில் உள்ள தன்னோட நண்பன் சிவராமனுக்கு ஃபோன் பண்ணி அது என்னன்னு பாருன்னு சொல்லியிருக்கிறாப்புல. உடனே அந்த நண்பரும் வடிவேலு வீட்டுக்கு போய் அந்த அம்மாவை கூப்பிட்டுட்டு ஆஸ்பத்திரியில் காட்டி மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுத்துட்டு வீட்டில் விட்டு கை செலவுக்கு கொஞ்சம் பணத்தையும் கொடுத்துட்டு அந்த செய்தியை கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறாப்புல. உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் கேப்டனை பார்க்க வந்த வடிவேலுக்கிட்ட, வடிவேலு நீ உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு ராத்திரி நம்ம ஆஃபீஸுக்கு வந்துரு, அங்கே பேசிக்கலான்னு கேப்டன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஈவினிங்கில் வடிவேலு அவர்கள் அம்மாவோட ஃபோனில் பேசி அந்த நிகழ்வை தெரிஞ்சுக்கிட்ட வடிவேலு கண்ணீர் விட்டு அழுது இருக்கிறாப்புல. ராத்திரி ஆஃபீஸுக்கு வந்த வடிவேலு அவர்கள் விஜயகாந்தோடைய காலில் விழுந்து கண்ணீர் விட்டு அழுது பிறண்டிருக்காப்புல. உடனே விஜயகாந்த் அவர்கள் வடிவேலை தூக்கி விட்டு, நீ நம்ம ஊர் பையன்ப்பா, உனக்கு செய்யாமல் நான் யாருக்கு செய்வேன் அப்படின்னு தட்டி விட்டு நல்லா வா அப்படின்னு விஜயகாந்த் அவர்கள் வாழ்த்திருக்கிறாரு. எந்த கை விஜயகாந்துடைய காலை பிடிச்சதோ, எந்த கண்ணீர் விஜயகாந்த் காலை கழுவுனதோ, அதே கையும் பிற்காலத்தில் கலைஞர் கருணாநிதியோடு சேர்ந்து மேடை ஏறி கண்டபடி வசைபாடியது இந்த வடிவேலுடைய வாய். அற்பனுக்கு வாழ்வு வந்து அர்த்தராத்திரியில் கொடவடிப்பான்றது வடிவேலுடைய வாழ்க்கையில் நிதர்சனமான உண்மை என்று நிரூபிக்கப்பட்டது. அதாவது வாழ்க்கைன்றது ஒரு சக்கரம், ஒரு நாளைக்கு நம்மளும் கீழே வந்துதான் ஆகணும். அதாவது எந்த கை நம்மளுடைய வயிற்றுக்கு பசி ஆத்துனதும், எந்த கை தன்னுடைய தாயின் உயிரை காப்பாற்றினதும், அந்த கையும் தாயையும் ஒரு நாளைக்கு இது நினைச்சு பார்ப்பேன்.